Hare Krishna, Hare Krishna.
Om Ajnana Timirandhasya Gyananjana Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Namo Om Vishnupadaya Krishna Prasthaya Bhutale Srimate Bhakti Vedanta Swaminiti Namine. Namaste Saraswati Devi Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschatya Deshatharine. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து நம்ம அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பதிலாக கிருஷ்ணர் கூறுகின்ற முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்டிருக்கார் இரண்டாவது அத்தியாயத்தின் இறுதியில. பக்குவமான நபருடைய அறிகுறிகள் என்ன, அதாவது ஆன்மீகத்துல நிலை பெற்றிருக்கக்கூடிய நபரின் அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டபோது கிருஷ்ணர் முதலில் என்ன சொல்றார்? யார் ஒருவர் தனது மனக்கற்பனையினால் எழும் இந்த புலனின்ப ஆசைகளிலிருந்து விலகி இருக்கின்றாரோ, அதற்கு இடம் கொடுக்காமல் இருக்கின்றாரோ, அவர் பக்குவமான நபராக கருதப்படுகின்றார், ஆன்மீகத்திலே நிலை பெற்றிருக்கிறவர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் முதல்ல முதல் விஷயத்தை சொல்றார். ஆனா அது மட்டும் கிடையாது, அவருடைய அறிகுறிகள் இன்னும் உண்டு. அதுல இன்றைக்கு நம்ம பார்க்க போவது ஒரு முக்கியமான பதம். அதாவது இரண்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஆறாவது பதம். இரண்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஆறாவது பதத்தை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன், மொழிபெயர்ப்பும் வாசிக்கிறேன். துக்கேஷு அனுத்விக்னமனா சுகேஷு விகத ஸ்பிருஹா வீதராக பய குரோதோ ஸ்திததிர் முனிர் உச்சதே. மொழிபெயர்ப்பு: மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும், இன்பத்தில் மிக்க மகிழாதவனும், பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகின்றான். துக்கேஷ் அனுத்விக்னமனா சுகேஷு விகத ஸ்பிருஹா. இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ணர் ஆன்மீகத்தில நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பக்குவமான நபர் எப்படி இருப்பார் அப்படின்னா, முதல்ல அவர் தனது வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய இன்பங்கள் மற்றும் துன்பங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விவரிக்கிறார். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இன்ப துன்பங்கள் இருக்கும். இன்ப துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. துன்பங்கள் இருக்கும், இன்பங்கள் இருக்கும், மாறி மாறி வரத்தான் செய்யும். இந்த உடல் எடுத்து வந்த ஆத்மாவிற்கு இந்த உலகத்திலே நாம் இது அனுபவிக்கக்கூடியது ரொம்ப சாதாரணம். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய இன்ப துன்பங்களை அவர் எப்படி எதிர்கொள்கின்றார், இது முன்னாடி நம்ம பல விதங்கள்ல பார்ப்போம், இன்றைக்கு ஒரு விதத்துல பார்ப்போம். அதாவது முதல்ல அவருக்கு இன்பம் வரும்போது அவர் எப்படி எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பக்குவமான நபர், ஆன்மீகத்துல நிலை பெற்றிருக்கக்கூடியவர், இந்த இன்பம் அனுபவிப்பதற்கு நான் தகுதியற்றவன், எனக்கு இந்த விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு நான் தகுதியற்றவன், ஏதோ பகவானுடைய கருணையினாலே எனக்கு இந்த விஷயங்கள் கிடைத்திருக்கின்றது. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்குது, அல்லது ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்கிறது, ஏதாவது ஒரு புகழ் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதெல்லாம் அதாவது இன்பத்தை தருகின்ற விஷயங்கள் பொதுவாக பௌதிக உலகத்துல. ஆனா அவர் இந்த இன்பங்கள் தான் வாழ்க்கையுடைய வாழ்க்கையோட நோக்கம், இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மனநிலையில இல்லாத காரணத்தினால அவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஆஹ் இந்த இன்பங்கள் எல்லாமே பகவானுடைய கருணையினாலே எனக்கு கிடைத்திருக்கின்றது, ஆனா உண்மையிலேயே நான் இதை அனுபவிப்பதற்கு தகுதி படைத்தவன் அல்ல அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்கிறார் முக்கியமாக அந்த நபர். அதனால இந்த மாதிரி இன்பத்தினால அவர் ரொம்ப தன்னுடைய நிலை இழந்து அதை அனுபவிக்க போயிட மாட்டார், நிதானமாக இருப்பார். இந்த மனநிலையில இருக்கின்றதுனால பகவான் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுத்திருக்கார், சரி இப்போதைக்கு இதை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு நினைப்பார். ரெண்டாவது, துன்பங்களும் வரும் இல்லையா? அப்ப துன்பங்கள் வரும்போது அவர் எப்படி ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்துல சொல்றார். இந்த ரெண்டையுமே ஸ்ரீல பிரபுபாத ரொம்ப தெளிவா விளக்கத்துல சொல்றார். இந்த பதத்துல துன்பங்கள் வரும்போது எப்படி எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்னா, நான் இன்னும் அதிகமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டியவன், ஆனா பகவானுடைய கருணையினால இந்த அதிகமான துன்பங்கள்லாம் குறைக்கப்பட்டு ஏதோ எனக்கு ஒரு சிறு துன்பமாக கிடைத்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்கிறார். அதான் உண்மையும் கூட. நமது செயல்களுக்கு ஏற்றவாறு நமது கர்ம வினைகள்னால நம்ம எண்ணற்ற துன்பங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கோம். ஆனா பகவான் கருணை கொண்டு என்ன செய்யறார் அப்படின்னா, அந்த துன்பங்களை குறைத்து நமக்கு ஒரு மாதிரி துன்பங்கள் போலதான் நமக்கு கொடுக்கிறார். சாம்பிள், அப்படிப்பட்ட துன்பங்களை தான் நமக்கு கொடுக்கிறார். அது நல்லா இந்த பக்குவமடைந்த நபருக்கு நன்றாக புரிந்திருக்கும். அதனால அவர் துன்பத்தை இப்படி ஏற்றுக்கொள்வார். இதை நடைமுறையிலே நம்ம பார்க்கும்போது, உதாரணமாக நம்ம பார்க்கும்போது சாஸ்திரங்களிலே நிறைய இதை இந்த மனநிலையிலே ஏற்றுக்கொண்ட பக்தர்கள் நிறைய விவரிக்கப்பட்டிருக்கிறார்கள் சாஸ்திரத்துல. குறிப்பாக மகாபாரதத்துல பார்த்தோம்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில போர் நடைபெறுகிறது.
பிறகு போர் முடிகிறது, பாண்டவர்கள் வெற்றி அடைகின்றனர், ராஜ்யம் அவங்களுக்கு கிடைக்க போறது. இப்போ எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யுதிஷ்டிரர் தர்மர் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அந்த நிலையில யுதிஷ்டிர மகாராஜா, யுதிஷ்டர், ஆஹா, நான் இந்த பதவிக்கு தகுதியற்றவன், நான் மன்னராகவே மாட்டேன், எனக்கு தகுதி இல்லை, அது போக இவ்வளவு பேருடைய அழிவுக்கு நான் காரணமாயிட்டேன், என்னை மன்னராக்குறதுக்கு தானே இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க, அதனால நான் தயவு செய்து நான் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். வெற்றி கிடைத்திருக்கிறது, ராஜ்யம் தயாராக இருக்கிறது, என்ன ராஜ்யம் காத்துட்டு இருக்கு. ஆனா யுதிஷ்டிரர் என்ன சொல்றார் பாருங்க, நான் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா இருக்கார். கிருஷ்ணரே வந்து உபதேசம் பண்றார். கிருஷ்ணரே வந்து உபதேசம் பண்றார், உனது கடமையை நீ செய்ய வேண்டும், நீ இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பல விதங்கள்ல கிருஷ்ணர் உபதேசம் பண்றார். ஆனா இருந்தாலும் யுதிஷ்டிர மகாராஜாவினால அதை ஏற்றுக்கொள்ள முடியல, ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கார். அந்த வெற்றி அவருக்கு இன்பத்தை தரல. பிறகு கிருஷ்ணர் என்ன செய்யறார் அப்படின்னா, பீஷ்மர் கிட்ட அழைச்சிட்டு போறார். பீஷ்மர் இப்போ எங்க இருக்கார்? அம்பு படுக்கையில இருக்கார், போர்க்களத்துல. அங்கே கூட்டிட்டு போறார். பீஷ்மரை பார்த்தோன்னு எல்லாரும் வணங்குறாங்க. கண்கள்ல கண்ணீரோடு யுதிஷ்டிர மகாராஜா அவருக்கு தனது நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறார். அப்போ யுதிஷ்டிரர் என்ன மனநிலையிலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பீஷ்மருக்கு நல்லா தெரிய வருது. கண்டிப்பாக இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி பீஷ்மருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் கிருஷ்ணர் என்ன அஹ் இந்த இடத்துல யுதிஷ்டர் இங்க கூட்டு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லா தெரியும். அதனால பீஷ்மர் யுதிஷ்டருக்கு எல்லா உபதேசங்களையும் இப்போ வழங்குறார். எல்லா அது நீண்ட உபதேசங்கள் மகாபாரதத்துல ரொம்ப தெளிவாக விவரிக்கப்பட்டிருக்கு. அதுபோக ஸ்ரீமத் பாகவதத்திலையும் கொஞ்சம் சொல்லப்பட்டிருக்கு முதல் காண்டத்துல. அப்போ பீஷ்மர் உபதேசம் பண்றார். பீஷ்மர் யுதிஷ்டருக்கு உபதேசம் பண்ணி என்ன காரணத்தினால இது நடைபெற்றிருக்கு, ஏன் இந்த துன்பங்கள்லாம் வந்திருக்கு, ஏன் இந்த சூழ்நிலைகள் கிடைக்கப்பெற்றிருக்கு, அதனால உன்னுடைய கடமை இப்பொழுது என்ன அப்படின்னா நீ மன்னராக வேண்டும் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் திட்டவட்டமாக சொன்ன பிறகு யுதிஷ்டர் அரை மனதோட ஏத்துக்கிறார்.
பாருங்க, அவருடைய மனநிலை எப்படி இருந்தது. மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கின்றது, ராஜ்யமே அவருக்காகத்தான் காத்துட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் அந்த வெற்றியை அவர் பொருட்படுத்தவில்லை. நான் இதுக்கு தகுதியற்றவன், எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற அளவுக்கு அவர் இருக்கார். நம்ம நடைமுறை வாழ்க்கையில அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த அளவுக்கெல்லாம் உயர்றது மிக கேள்விக்குறியான விஷயம். ஆனா இருந்தாலும் வெற்றிகள், இன்பங்கள், புகழ் இதெல்லாம் வரும்போது நம்ம அந்த புகழை பகவானுக்கு கொடுக்க வேண்டும். பகவானுடைய கருணையினாலே தான் இதெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு, நான் தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையில எல்லாரும் வெற்றி சந்திக்கிறாங்க, தோல்வி சந்திக்கிறாங்க. வெற்றி சந்திக்கும் போது ஒவ்வொருத்தருடைய மனநிலை பொதுவாக எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனது கடுமையான முயற்சியினாலதான் இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உறுதியாக நம்புறாங்க. எனது முயற்சியினாலே, எனது திட்டத்தினாலே, எனது புத்திசாலித்தனத்தினாலே இதெல்லாம் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நான் இந்த மாதிரி பண்ணலைன்னா இது கண்டிப்பாக இப்படி நடந்திருக்காது, அதனால நானே காரணம் அப்படின்னு சொல்லி அந்த புகழையெல்லாம் தாங்களே எடுத்துக்கொள்கிறார்கள். பின்னாடி பகவானுடைய அருள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு புரியல. அவங்க என்னதான் திட்டம் தீட்டினாலும் பகவான் அனுமதிக்கணும் இல்லையா? தீட்டிய திட்டம் போல எல்லாம் நடைபெறணும் இல்லையா? எதிர்பார்த்த பலன்கள் எதிர்பார்த்தவாறு கிடைக்க வேண்டும் இல்லையா? அப்ப அதெல்லாம் யார் கொடுத்தது? அதை மறந்து இந்த வெற்றிக்கெல்லாம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பொதுவாக நினைப்பது உண்டு. தோல்வி வரும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க பொதுவா அப்படின்னா, ஆஹ் எனது திட்டத்தில எல்லாமே சரியாக நடைபெற்று கொண்டிருந்தது, ஆனா ஏதோ விதியின் வசத்தினாலே அல்லது இவருடைய இந்த அஹ் செயல்பாடினாலே அல்லது அந்த காரணத்தினாலே அப்படின்னு சொல்லி தோல்வி வரும்போது மற்றவர்களை நாம் குறை கூறுகின்றோம் அல்லது விதியை குறை கூறுகின்றோம். அப்படி மாறிடுது. ஆனா உண்மை அப்படி கிடையாது. மாத்தி நம்ம நினைக்கணும். வெற்றி வரும்போது உண்மையிலேயே நான் தகுதியற்றவன், பகவானுடைய கருணையினாலே இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. தோல்வி வரும்போது உண்மையிலேயே நான் செய்த காரியங்களுக்கு நினைவிருக்கலாம், நினைவில்லாத பல பல பிறவிகள்ல செய்த காரியங்களுக்காக இப்போது நான் இந்த துன்பத்தை காட்டிலும் மிக அதிகமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டியவனாவேன். ஆனா இருந்தாலும் பகவானுடைய கருணையினால இந்த துன்பங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படி எடுத்துக்கிறார். அந்த மாதிரி குந்தி மகாராணி இருந்தாங்க. குந்தி தேவி பாண்டவர்களுடைய தாயார். பிறந்ததிலிருந்தே கஷ்டம்தான். அதுவும் திருமணமான பிறகு கஷ்டமோ கஷ்டம். பாண்டவர்களை வளர்க்கறதுல இருந்து கஷ்டம், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. சின்ன வயதுல இருந்து அஹ் பெரிய ராஜ்யத்துல அஹ் மகளாக, மன்னருடைய மகளாக பிறந்தவர். ஆனா பிறகு வனவாசத்துல இருக்கார். பிறகு காட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படிப்பட்ட வாழ்க்கை.
இருந்தாலும் போர் எல்லாம் நடைபெற்று முடிகிறது. போர் நடைபெற்ற பிறகு கிருஷ்ணர் திரும்புறார். ஹஸ்தினாபுரத்துல இருந்து துவாரகைக்கு போறார். துவாரகைக்கு போகும்போது ஆஹ் அப்ப குந்தி தேவி கிருஷ்ணர்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க, இந்த கஷ்டங்கள்லாம் நாங்க சந்திச்சோம், என்ன விபதஹ சந்து தாசஸ்வத், அதாவது எவ்வளோ கஷ்டங்கள், என்ன சிறு வயதுல இருந்து விஷான் மகாகனே புருஷாத தர்ஷனாத் அசத் சபாய வனவாச கிருஷ்ணதா மிருதே மிருதே அநேக மகாரதாஸ்ருதோ துரோணி அஸ்ததாஸ்ம ஹரே அபிரக்ஷிதாக. இவ்வளோ கஷ்டங்கள் நாங்க அனுபவிச்சோம். அந்த கஷ்டங்கள்லாம் சொல்றாங்க. எப்படி பீமனுக்கு விஷம் வைக்க பார்த்தாங்க, பிறகு எல்லாரையும் எரிக்க பார்த்தாங்க, பிறகு வனவாசத்துல அவ்வளோ பெரிய கஷ்டம், அதன் பிறகு போர்க்களத்துல ஐயோ போர்ல எவ்வளவோ கஷ்டம். ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் இருந்தபோது நீங்க எங்களை காப்பாத்துனீங்க. ஹரே அபிரக்ஷிதாகா, நீங்க காப்பாத்துனீங்க, நீங்க எங்க கூடவே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுறாங்க. யாரு? குந்தி தேவி கிருஷ்ணர்கிட்ட வேண்டுறாங்க. வேண்டிட்டு அடுத்த பதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, விபதக சந்து தாசஸ்வத் தத்வ தத்வ ஜெகத்குரு பவதோ தர்சனம் யச்சாத புனருபவ தர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விபத்துக்கள்லாம், இந்த ஆபத்துக்கள்லாம், இந்த கஷ்டங்கள்லாம் எனக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் இருந்தபோது நீங்க எங்க கூடவே இருந்தீங்க பாத்தீங்க இல்லையா, நீங்க எல்லா இடத்துலயும் எங்களை காப்பாத்துங்க. அதனால நான் உங்ககிட்ட என்ன வேண்டுறேன் அப்படின்னா, இந்த கஷ்டங்கள்லாம் திரும்பி வரட்டும், திருப்பி நாங்க இந்த கஷ்டங்கள் படுறதுக்கு தயாரா இருக்கோம், இந்த கஷ்டங்கள் எங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டாம். பவதோ தர்சனம் யத்சாத புனர்பவ தர்சனம், இந்த கஷ்டங்கள்லாம் வரும்போது நீங்க எங்க கூடவே இருந்தீங்க, நீங்க இருக்கிறதுனா என்ன அர்த்தம், நாங்க மீண்டும் இந்த பிறவி பெருங்கடல்ல மூழ்க மாட்டோம், அதனால நீங்க எங்க கூடவே இருப்பீங்க, இந்த கஷ்டங்களை கொடுங்க. அவங்க கஷ்டங்களை எப்படி பாக்குறாங்க பாருங்க. குந்தி தேவி பொதுவா கஷ்டங்கள் யாரும் விரும்புறதில்லை. கஷ்டங்களா, ஐயோ இந்த கஷ்டம் எனக்கு வந்துடக்கூடாது. ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது பாக்குறவருடைய மனநிலை எப்படின்னா, இந்த கஷ்டம் நம்ம அனுபவிக்க கூடாது, ஐயோ நமக்கு வந்துடக்கூடாது. ஒருத்தர் நோய் நொடினால பயங்கர கஷ்டப்படுறாரு, அதை பாக்குறோம் அல்லது கேள்விப்படுறோம், இப்படி கஷ்டப்பட்டார் அவர் அப்படின்னு சொல்லி கேள்விப்படும் போது நமக்கே ஒரு கலக்கமாகுது. என்ன கலக்கமாகுது? ஆஹா, இந்த கஷ்டம் நமக்கு வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பயம் வருகிறது. ஆனா குந்தி தேவி என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, இந்த கஷ்டங்களை எனக்கு திருப்பி கொடுங்க, ஏன்னா நீங்க எங்க கூடவே இருப்பீங்க. பகவான்கிட்ட வேண்டது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் அவங்க உதாரண புருஷர்களாக, உதாரணமாக திகழ்ந்த பக்தர்களாக வாழ்ந்து நமக்கு நிறைய உபதேசங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. எப்படி இந்த பக்தர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க, வாழ்க்கையில இன்ப துன்பங்களை எப்படி சந்தித்தார்கள், எந்த மனநிலையிலே அவர்கள் சந்தித்தார்கள். அவங்க குந்தி தேவி அப்படியே கேட்டாலும் கிருஷ்ணர் அப்படி விட்டுருவாரா என்ன? கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய தூய பக்தர்களுக்கு கிருஷ்ணர் என்ன செய்வார், எல்லா விதமான பாதுகாப்பையும் கொடுப்பார்.
எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் கிருஷ்ணர் கொடுக்கத்தான் செய்றார். அதனால இந்த பதத்துல கிருஷ்ணர் தெளிவுபடுத்துறார், எப்படி ஒரு ஆன்மீகத்திலே பக்குவம் அடைந்த நபர் இந்த இன்ப துன்பங்களை எப்படி கையாள்வார். பிறகு வீதராக பய குரோதம் ஸ்திததிர் முனிருச்சதை, வீத ராக பய குரோதம், அப்படிப்பட்ட நிலையில அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ராகனா பற்றுதல், பயம்னா பயம், குரோதனா கோபம். இந்த பற்றுதல், பயம் மற்றும் கோபத்திலிருந்து விடுதலை பெற்றவராக இருப்பார். பற்றுதல் பற்றுதல் அதிகமாகும் போதுதான் கஷ்டம் அதிகமாகுது. பற்றுதல் பற்றுதல் தான் ஆரம்ப காரணம். அப்ப பற்றுதல் அதிகமாகும் போது இது கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லி பயம் வரும். என்ன அப்ப பயத்தினால தானாவே கோபமும் வரும். அதனால பற்றுதல், பயம், கோபம் எல்லாம் ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு அப்படியே தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. ஆனா இந்த பக்குவ நிலையும் இந்த பற்றுதல், பயம், கோபத்திலிருந்து விடுபட்டவராக இருப்பார். அதனால இந்த நிலையில அவரால இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க முடியும். சமமாக பார்க்கிறதுனா என்ன அர்த்தம்? அதாவது வரதான் செய்யும், ஆனா இந்த மனநிலையிலே அவர் கையாழ்வார். அதுதான் வித்தியாசம். இந்த மாதிரி சாஸ்திரங்களிலே இதை இப்படி கையாண்டவர்கள், இந்த மனநிலையிலே இந்த துன்பத்தையும் இன்பத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பக்தர்கள் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பக்தர்கள். அதனாலதான் பொதுவாக பகவானை சரணடைந்த பக்தர்கள், பகவானை நம்பி பகவானுடைய பக்தி சேவையிலே ஈடுபடுகின்ற பக்தர்கள் எப்போதுமே எல்லா விதமான கவலைகளிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார். கிருஷ்ணரே அது சொல்றார். கிருஷ்ணரே அது சொல்றார், எல்லா விதமான கவலைகள்ல இருந்து விடுபட்டவராக இருப்பார். ஒரு இடத்துல பின்னாடி பகவத்கீதையில கிருஷ்ணன் யஸ்மான் நோத்விஜதே லோகோ லோகான் நோத்விஜதே ஜயா ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகிர் முக்த யசச்சமே பிரியா அப்படின்னு சொல்லி பின்னாடி சொல்றார். யஸ்மான் நோத்விஜதே லோகா, அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தர் எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபட்ட பக்தராக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அவர் யாருக்கும் தொந்தரவு தர மாட்டார். அவர் யாருக்கும் தொந்தரவு தர மாட்டார். அதே மாதிரி அவருக்கும் யாரும் தொந்தரவு தர முடியாது. அப்படின்னா என்ன, யாருமே அவருக்கு தொந்தரவு தர மாட்டாங்களாம்? கிடையாது. தொந்தரவு வரலாம், தொந்தரவு வரலாம், ஆனா அதை தொந்தரவா எடுத்துக்க மாட்டார். அதை தாண்டி நிற்பார். அதை தாண்டி நிற்கக்கூடிய, அதை கடந்து செயல்படக்கூடிய அந்த நிலையிலே அவர் இருப்பார். இப்படி இந்த மனநிலை தூய பக்தர்களுக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவான் மேல உறுதியாக நம்பிக்கை கொண்ட காரணத்தினால, பகவானிடம் நம்பிக்கை கொண்டு அவரிடம் சரணடைந்த காரணத்தினால இந்த நன்மைகள் அவருக்கு ஏற்படுகின்றன. அதனால இந்த பகுதியில அஹ் கிருஷ்ணர் நிறைய இந்த மாதிரி பக்தர்களுடைய முக்கியமான குணங்களை பத்தி எல்லாம் இங்க சொல்லிட்டு இருப்பாரு. எப்படி தனது வாழ்க்கையில அவங்க இந்த விஷயங்கள்லாம் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி தெளிவா கொடுத்துட்டு இருக்கார். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.